வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் ஒட்டுமொத்த மகான்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன்.
சாமிஜியினுடைய இன்றைய நாட்காட்டி வரிகள்: வாழ்க வளமுடன் என்று சொல்லும்போது பிறர் உள்ளத்திலே நமது கருத்து நல்லதொரு இனிய நட்புறவை வளர்க்கிறது என்று சாமிஜி இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள்: வாழ்க வாழ்கவன் வாழ்க்கை துணைவர், வாழ்க வாழ்கவன் குழந்தைகள் எல்லாம், வாழ்க வாழ்க என் உடன் பிறந்தோர்கள், வாழ்க வாழ்கவன் நண்பர்கள் அனைவரும், வாழ்க வாழ்கவன் தொழில்துறை அன்பர்கள், வாழ்க பகைவர்கள் வளமுடு திருந்தி, வாழ்க இவ்வுலகில் வாழ் மக்களெல்லாம், வாழ்க வாழ்க இவ்வையகம், வாழ்க வாழ்க அறநெறி, வாழ்க மெய்ஞானம் என்று சாமிஜி நமக்கு இந்த வாழ்த்து பாடல் கொடுத்திருக்கிறாங்க. சாமிஜி அவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல சாமிஜிக்கு இன்ட்யூஷனா உள்ளுணர்வா கொடுத்ததுதான் இந்த வாழ்க வளமுடன் என்ற அந்த வார்த்தை. இந்த வாழ்த்து தொடர்ந்து இன்று வரை நாம் எல்லாரும் பிரியப்பட்டு இந்த வாழ்க வளமுடன் என்ற வாழ்த்தை நாம் விரும்பி எல்லோரும் வாழ்த்தி கொண்டிருக்கிறோம். அதே போல வாகனங்கள்ல அதனுடைய வாழ்க வளமுடன் என்ற அந்த எழுத்துக்களை அவங்க எழுதி வைத்திருக்கிறாங்க. இது எல்லாமே எல்லோருக்கும் ஒரு மனதுல ஒரு அமைதியையும் ஒரு நிறைவையும் கொடுக்கக்கூடிய ஒரு வார்த்தையாக இது அமைஞ்சிருச்சு. வாழ்க என்று சொல்லும்போது அந்த இல்ல இல் உச்சரிப்பு நம்ம நுனி நாக்கு மேல உள்ள அந்த மேல் அன்னத்துல அழுத்தம் கொடுத்து நம்ம சொல்றோம். அப்படி அழுத்தம் கொடுக்கும்போது துரியம், பிடரிக்கண், நம்முடைய ஆக்னை, இதனுடைய மையத்தில் இருக்கக்கூடிய மனோன்மணி என்ற அந்த கிளாண்ட் எல்லாமே நல்ல மோட்டிவேஷன் ஆகுது. அப்போ நமக்கு இந்த மையங்கள் எல்லாம் மோட்டிவேஷன் ஆகும்போது நமக்குள்ள ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருந்து கொண்டே இருக்கும். இந்த முற்காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா நாக்கை மடித்து அந்த மேல் அன்னத்துல நல்ல அழுத்தம் கொடுத்து அப்படியே வைத்து கொள்ளுவாங்க.
இதை வந்து லம்பிகா யோகம்னு சொல்லி சொல்லுவாங்க. என்ன சொல்றாங்க? மேல்வாசல் நிறுத்தியே, நாக்கை மடித்து மேல்வாசல் நிறுத்தியே என்று சொல்லுவாங்க. அப்போ நாம அந்த வாழ்க வளமுடன் என்று வாழ்த்து கொடுக்கும்போது அந்த வாழ்த்தானது நமக்குள்ள ஒரு நல்ல ஒரு தெய்வீகத்தையும் ஒரு பாசிட்டிவ் எண்ணங்களையும் கொடுக்குது. அதே போல அந்த நம்ம வாழ்த்து கொடுக்கக்கூடியவர்களுக்கும் அது சிறப்பாக போய் சேருது. விஞ்ஞான ரீதியா சொல்லுவாங்க, நாம சொல்லக்கூடிய இந்த வார்த்தைகள் மோதும், பிரதிபலிக்கும், சிதறும், ஊடுருவும், இரண்டிலேயும் ஊடாடி கொண்டிருக்கும். ஒரு லைவ் ஷோ எடுத்துக்கொண்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னா, இன்னைக்கு கிரிக்கெட், அந்த கிரிக்கெட்டினுடைய லைவ் ஷோ எடுக்கப்படுது. அது சேட்டலைட்ல மோதுது, பிரதிபலிக்குது, சிதறுது, ஊடுருவுது, இரண்டிடையே ஊடாடி கொண்டிருக்கு. உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய அனைத்து தொலைக்காட்சி பெட்டிகள்லையும் அந்த லைவ் ஷோவை அப்படியே நாம தத்ரூபமா பார்க்குறோம். அப்ப அது போல நாம கொடுக்கக்கூடிய இந்த வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன் என்ற வாழ்த்து நாம நம் உடல்ல நல்ல ஒரு பாசிட்டிவ் தெய்வீக அலைகள் இருக்கும், எப்பவுமே இருந்து கொண்டிருக்கும். நாம யாரை நினைந்து நாம வாழ்த்துறோமோ அவர்களுக்கும் நமக்கும் ஒரு சிறப்பான ஒரு இணக்கத்தை கொடுக்கும். எப்பவுமே நமக்கு ஒரு மகிழ்ச்சியை வைத்து கொண்டிருக்கும். நாம வாய்விட்டு வாழ்க வளமுடன் என்று நாம வாழ்த்தி கொண்டே இருப்பது நமக்கு நல்லது. நம்ம சூழல்களை எல்லாமே ஒரு தெய்வீகமாக மாற்றி நம்மளை எப்பவுமே ஒரு மகிழ்ச்சிகரமாக வைத்திருக்கும் என்று சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொண்ட இன்றைய சிந்தனையை வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளம்.